Singapore விலைவாசியெல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியணுமா? சிம்பிளான சின்னதாக ஒரு ஒன் டே vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க கிச்சனுக்கு போயிட்டு அப்படியே ஷாப்பிங் போகலாம். Welcome to Singapore Surya Vlogs. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இட்லி தோசை மாவு இருந்ததுன்னா காலையில் சீக்கிரமாக பிரேக்ஃபாஸ்ட் வேலை முடியும். இல்லைனா காலையில் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆகிடும். என்ன பண்ணலான்னு யோசிக்கிறதே பெரிய வேலையாக இருக்கும். இன்றைக்கி இட்லி கொஞ்சம் தோசை கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு லெமன் ரைஸ் சிம்பிளாக ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு கேரட் பொரியல் சைட் டிஷ்ஷாக ரெடி பண்ணிட்டேன். சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் வித் லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு. ஒரு டிஃபன் சாம்பாரும் வச்சு முடிச்சாச்சு. சரி, சமையலுக்கு காய் வாங்கலாம் அப்படின்ட்டு போனேன். அதோட பில் தான் இப்போ அட்டாச் பண்ணியிருக்கேன். மொத்தமாக $12 ஆச்சு. இப்போ நீங்கள் பார்த்த இந்த க்ராசரி பேஸ்கெட்டில் இருந்தது 744 rupees Indian rupees ஆச்சு. ரொம்ப ஜாஸ்தி தான் இல்லை, வேறு என்னங்க பண்ணுறது? இதெல்லாம் கவுண்டரில் ரெடிமேட் ஃபுட் அவைலபிளாக இருக்குது. அதையும் கொஞ்சம் சரி போஸ்ட் பண்ணலான்ட்டு வீடியோஸ் எடுத்தேன். க்ராசரி ஷாப்பிங் முடிச்சுட்டு அடுத்தது ஒரு 2-3 கடைக்கு போனேன். அதாவது விலையெல்லாம் எப்படி இருக்குதுன்னு 2-3 கடையில் பார்த்தா தான் எங்கே கம்மியாக இருக்கோ நம்ம போய் வாங்கலாம். அதனால் அப்படியே போயிட்டு ஒரு 2-3 கடையில் சுற்றி பார்த்தேன். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு யோசிப்பீங்க. எதுக்காகன்னு உங்களுக்கா தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு மறக்காமல் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த ஐட்டம்ஸ்லாம் பார்த்தா உங்களுக்கே என்னென்னு தோணும். Goodie bag things, decorative items, அப்புறம் table cloth, paper plates, spoon, இது எல்லாமே வந்துட்டு என்னென்ன ப்ரைஸ்னு 2-3 ஷாப்ஸில் கம்பேர் பண்ணேன். எல்லாத்தோட ப்ரைஸுமே அதிலே இருக்குது. அந்த ஐட்டம் இப்போ பேப்பர் பிளேட் காமிச்சேன்னா பேப்பர் பிளேட்டில் சென்டரில் இருக்குது. கப்ஸ் காமிச்சேன்னா கப்ஸ் மேலேயும் வந்துட்டு இருக்குது, ஸ்பூன் மேலேயும் இருக்குது. நீங்கள் எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குது சிங்கப்பூரில் ப்ரைஸஸ் அப்படின்றத. இதெல்லாம் திங்ஸ் பார்த்துட்டு இந்த பக்கம் திரும்பினா சூப்பரான ஒரு ஐட்டம்ங்க. கையால் இடிக்கிற அந்த சின்ன உரல் தான் உட்டனில் இருந்தது. பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. அதோட விலை வந்து $550 ஆச்சு. அதுக்கப்புறமா இந்த பக்கத்தில் கீ செய்கிற மிஷின் இருக்குது. இங்கே நிறைய கடைகளில் கீ செய்கிறதுக்கான மிஷின் வந்துட்டு வச்சுருக்காங்க. கொடுத்தோம்னா $20 $30 நம்ம கொடுத்த மாடலுக்கு கீ ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வந்துட்டு அந்த கடையோட என்ட்ரன்ஸில் இருக்குது. நிறைய வெரைட்டியான ஸ்டிக்கர்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸஸ்லேயுமே இருந்தது. அந்த கடையில் பார்த்து முடிச்சிட்டேன். செகண்ட் ஷாப்க்கு இப்போ வந்திருக்கோம். இங்கே நிறைய வெரைட்டிஸ். ஏன்னா இந்த கடை இந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்க்காகவே வச்சுருக்க ஸ்பெஷலான கடை.
Goodie bags, gift items, toys, அப்புறம் ஃபுட் பேக் பண்ணுறதுக்கான எல்லா திங்ஸுமே, spoon, plate, paper cups, decorative பர்பஸ்க்கு என்னென்ன இருக்கோ எல்லாமே இருந்தது. எனக்கு தேவையான ஒரு சில திங்ஸ்லாம் வாங்கினேன். நான் வாங்கின திங்ஸ் எல்லாமே எண்ட் ஆஃப் the வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் என் கூடவே வாங்க. இந்த பாக்ஸஸ்லாம் different different sizes with different different shapes இருந்தது. இதுதாங்க கடையோட பேர், எஸ்கேபி மாஸ்லிங் மார்க்கெட் பேக் சைடில் இருக்குது. டாய்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இருந்தது. Car, bike, cycle, train, bus இந்த மாதிரி நிறையா இருந்தது. தேவையான திங்ஸ்லாம் இந்த கடையிலேயே வாங்கிட்டேன். வாங்கிட்டு பஸ் ஏறுறதுக்காக வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா அங்கே தென்னை மரத்துலேருந்து லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. லீவ்ஸ் ப்ளஸ் தேங்காயும் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம ஊரில் மரம் ஏறி கட் பண்ணுவாங்க, பட் இங்கே பாருங்கள் எப்படி கட் பண்ணுறாங்கன்னு. மேலே போயிட்டு தென்னங்கொலையை அப்படியே வந்துட்டு கையில் ஒன்று கட் பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. அதால் எடுத்து கீழே போட்டுடுறாங்க. இல்லை கீழே ரொம்ப ஹெவியான கொலையாக இருந்தால் கீழே வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. மரம் ஏறுறதுக்கான அவசியமே இல்லைங்க. இப்போ வாங்க என்னென்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்தேன்றதை காமிக்கிறேன்.
Paper plates 150. First பார்த்த கடையில் குடி பேக்ஸ் வந்து $7 போட்டிருந்தாங்க. பட் இந்த கடையில் ரெண்டு பேக் $7னு வாங்கினேன்.
அதுக்கப்புறம் ஸ்டிக்கர்ஸ் வாங்கினேன். ஸ்டிக்கர்ஸ் இல்லை, டேட்டூஸ் வாங்கினேன். பிள்ளைங்களுக்கு டேட்டூஸ் ரொம்ப பிடிக்கும். நேஷ்னல் டே வருதுன்னு சொல்லியிருந்தேன்ல. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பேக் வாங்கியிருந்தேன். பக்கத்தில் இருந்த வேல்யூ டாலர் ஷாப் போயிருந்தேன். அங்கே நிறைய திங்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் இருக்கும். Snacks, drinks, house hold items நிறைய இருக்கும். அங்கே இந்த லாலிபாப் வாங்கினேன். இது வந்துட்டு விசில் டைப்பில் இருக்கும். விசிலும் ஊதலாம், சாப்பிடலாம். அந்த எல்லோ ஸ்டிக் இருக்குதுல்ல, அதை இன்சைட் அவுட் சைட் புல் பண்ணோம்னா ஃப்ளூட்டில் வர மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் வருது. 4 பீஸ் 225 அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ண திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்க. Vlog எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் கேட்ட கமெண்ட்டை மறக்காமல் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.